கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சத்திய வசனத்தின் சத்தியங்களை எந்த வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மார்க் எழுதின சுவிசேஷத்தில் 1ஆம் அதிகாரத்தில் 32ஆம் வசனங்களிலிருந்து நம்ம வாசிக்க கேட்போம். சாயங்காலமாகி சூரியன் அஸ்தமித்த போது சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். பட்டணத்தார் எல்லாரும் வீட்டு வாசலுக்கு முன்பாக கூடி வந்தார்கள். பலவிதமான வியாதிகளினால் உபத்திரவப்பட்டிருந்த அநேகரை அவர் சொஸ்தமாக்கி அநேகம் பிசாசுகளையும் துரத்திவிட்டார். அந்த பிசாசுகள் தம்மை அறிந்திருந்தபடியால் அவைகள் பேசுகிறதற்கு அவர் இடம் கொடுக்கவில்லை. இந்த வசனங்களை இப்போ பார்ப்போம். அதை பார்த்துட்டு அதை தொடர்ந்து அடுத்து சில வசனங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூன்று வசனங்களில் நமக்கு என்ன தெரியப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, இரண்டு விஷயங்களை நம்ம பார்க்கணும். என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, மக்கள் எல்லாரும் சகல நோயாளிகளையும் பிணியாளிகளையும் அவர்கிட்ட கொண்டு வராங்க. எதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பிசாசை விரட்டியிருக்காரு, அடுத்து சீமோனுடைய மாமியை குணப்படுத்தியிருக்காரு. அப்போ நோய்களையும் பிசாசுகளையும் இவர் என்ன பண்ண முடியும், விரட்ட முடியும் அப்படின்ட்டு மக்கள் நினச்சிட்டு தங்கள்கிட்ட இருக்கிற குறையாக நினைக்கிற நோயையும் இல்லை பிசாசு பிடித்தவர்களையும் கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, இயேசு கிறிஸ்துட்ட வந்து அதை விரட்டுறதுக்காக கூட்டிகிட்டு வராங்க. அப்படி எந்த நோக்கத்தில் அவங்க கூட்டிகிட்டு வர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தங்கள்கிட்ட இருக்கிற குறைகளை நீக்குவதற்காக தான் கூட்டிகிட்டு வர்றாங்களே ஒழிய, இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக நினைச்சாங்களா, இல்லை அவரிடம் பாவ மன்னிப்பு உண்டு இருக்கு, அப்புறம் அவருடைய போதனை அதாவது ஜீவ வசனங்கள் அது அப்படின்னு நினைச்சு அவங்க வந்தாங்களா அப்படிங்கிறது அங்கே சந்தேகம்தான். அவர்கள் வந்ததுக்கு நோக்கமே தங்கள்கிட்ட இருந்த நோய்களையும் பிணியையும் பிசாசுகளையும் துரத்துவதற்காக வந்திருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுதுதான், ஏன்னா இந்த கண்ணோட்டத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்ம அடுத்து வரும் வசனங்களிலிருந்து நமக்கு நல்லாவே என்னாகும், ஊர்ஜிதமாக ஆகிவிடும். எப்படி அப்படின்னு பார்க்கும்போது 38ஆம் வசனத்தை நம்ம வாசிச்சோன்னா அது புரிஞ்சிடும். அவர்களை அவர் நோக்கி அடுத்த ஊர்களிலும், இவங்க என்ன சொல்றாங்கன்னா 37வது வசனத்துல அவரை கண்டபோது உம்மை எல்லாரும் தேடுகிறார்கள் என்று சொன்னார்கள். 38ல அவர் என்ன சொல்றாரு, தேடுறாங்க அப்படின்னா அது அவருடைய சித்தமாக அவருடைய விருப்பமாக இருந்துச்சு அப்படின்னா தேடுறாங்கன்னா என்ன பண்ணணும், உடனே அவங்கள போய் பார்க்கணும். ஆனால் அவர் அவங்கள போய் தேடி பார்க்கல. இப்போ சில இடத்துங்களில் நம்ம பார்த்தோன்னா யாராவது அவரை தேடி வர்றாங்க, தேடுறாங்க, இல்லை தேடி வர்றாங்க. ஏன் எடுத்துக்காட்டு சக்கேயவே எடுத்துக்கலாம். அவரை தேடி பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அவரே அவர் வீட்டுக்கு போவார். இன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ எடுத்துக்காட்டு இப்படி இருக்கும் பொழுது, ஆனால் இங்கே மக்கள் பல பேர் தேடுறாங்க. அப்போ அவர்களை போய் அவர் வந்து சந்திக்க வேண்டியது தானே. ஆனால் இங்கே அவர் சந்திக்கலை. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னு முதல்ல பார்ப்போம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அடுத்த ஊர்களிலும் நான் பிரசங்கம் பண்ண வேண்டும்.
ஆதலால் அவ்விடங்களுக்கு போவோம் வாருங்கள், இதற்காகவே புறப்பட்டு வந்தேன் என்று சொல்லி கலிலேயா நாடெங்கும் அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டும் பிசாசுகளை துரத்தி கொண்டும் இருந்தார். இங்கே நல்லா கவனிக்கணும். அவர் என்ன சொல்றாரு? அடுத்த ஊர்களிலும் நான் பிரசங்கம் பண்ண வேண்டும், ஆதலால் அவ்விடங்களுக்கு போவோம் வாருங்கள், இதற்காகவே புறப்பட்டு வந்தேன். அப்ப அவர்கள் என்ன நினைச்சிருக்கணும்? நோயை குணமாக்குறதுக்கும் பிசாசை விரட்டுறதுக்கும் தான் இயேசுவை வச்சுக்கிட்டாங்க. அப்ப அவர் என்ன நினைச்சிருப்பாரு? டேய், என்னைய இதற்காக தான் அவங்க வச்சிருக்காங்க போல அப்படின்னா, இது அவருடைய நோக்கம் கிடையாது, இவருடைய சித்தம் கிடையாது. தேவ சித்தம் என்னவா இருக்குது? எல்லார்கிட்டையும் போய் பிரசங்கம் பண்ணணும். சில வசனங்களை நம்ம வாசிச்சு பார்த்தா தெரியும். எடுத்துக்காட்டு, அந்த வசனத்தை வாசிச்சே நம்ம பார்க்கலாம். மார்க்கு எழுதின சுவிசேஷத்திலேயே கடைசி அதிகாரம் 16ஆம் அதிகாரத்தில் 20ஆம் வசனம், அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள், கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். அப்ப இங்க நடக்கிற எல்லா விஷயங்களும், அதாவது நோய் குணமாக்குறதோ, இல்லை பிசாசை விரட்டுறதோ, உயிரோடு எழுப்புறதோ, குஷ்டரோகம் குணமாகிறதோ, என்னவா இருந்தாலும் சரி, தேவனுடைய சித்தம் என்னன்னா, இந்த அற்புதங்களும் அடையாளங்களும் எதற்கு வித்திடுது அப்படின்னா, எதற்காக அதை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா, அவர் சொல்லும் போதனையை உறுதிப்படுத்துவதற்காக இது கொண்டு வரப்படுகிறது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அவர் சொல்லும் வசனங்களை விட்டுட்டு வெறும் நோய்க்காகவும் இல்லை வெறும் சுகத்துக்காகவும் குணமாகுதலுக்காகவும் பிசாசு விரட்டுறதுக்காகவும் இயேசு கிறிஸ்துவை வச்சுருக்கோம். இப்படி தான் அன்னைக்கு அவங்க வச்சுட்டு அவரை தேடுறாங்க. தேடும்போது அவர் என்ன பண்ணுறாரு? இந்த ஒரு அற்ப காரியங்களுக்காக அவரை வச்சுட்டே இருந்தால் அவர் சொல்லக்கூடிய போதனைகள் என்ன ஆகாது, உள்ளே போகாது. அதனால் இவர்களுக்கு செய்ய வேண்டியதை அவர் என்ன பண்ணிட்டார்? நிறையாவே செஞ்சிட்டார். அது எந்த வசனத்தில் இருக்குது? 32ஆம் வசனத்தில் இருக்குது. அவர்கிட்ட கொண்டு வராங்க. அவர் என்ன பண்ணார்? எல்லாமே செஞ்சிட்டார். அதுக்கப்புறம் அவருடைய வேலை என்ன? பிரதானமான வேலை என்ன? வசனத்தை அவர் பிரசங்கம் பண்ணுறது. அடுத்து தேவ சித்தப்படி அவர் அடிக்கப்பட்டு மரித்து உயிர்த்தெழ வேண்டும். இப்படிப்பட்ட சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் வந்திருக்கிறாரே ஒழிய வெறுமனே நோய் குணமாக்குவதற்காக அவர் வரல. அதுவும் ஒரு அங்கமாக தான் இருக்குது. அது எவ்வளவுன்னா ஒரு 2% 5% அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியுமே ஒழிய, அதையே நம்ம முழுமையாக எடுத்துக்கிட்டு இயேசு கிறிஸ்துவ ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு இந்த பொருளாக நினச்சிட்டு, அதாவது அவர்கிட்ட போனால் இது கிடைக்கும், அவர்கிட்ட போனால் இதை சரியாயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அவர்கிட்ட போகக்கூடாது. இன்றும் அப்படிதான் பல சபைகள்லையும் அப்படி நடக்குது, பல இடங்கள்லையும் அப்படிதான் நடக்குது. ஆனால் நம்ம எதற்காக இது கொடுக்கப்பட்டது, இந்த நோய் எதற்காக கொடுக்கப்பட்டது, இந்த கஷ்டம் எதற்காக கொடுக்கப்பட்டது, நம்ம பண்படுத்தப்பட்டு அவருக்குள்ள இன்னும் நாளுக்கு நாள் வளருவதற்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கொடுக்கப்பட்டதை எப்ப சரியாகும் அப்படின்னா, தேவனுக்குள்ள நம்ம சரியான முறையில் அவர்கிட்ட போகும்போது அவரே என்ன பண்ணிடுவாரு, சரி பண்ணிடுவார். ஆனா தேவனுக்கிட்ட போறதே அதற்காக போகக்கூடாது. நம்ம நொறுக்கப்பட்டு அவர்கிட்ட வருவதற்காக கூட இதை ஒரு வழியாக வைக்கலாம் ஒழிய, ஆனா இதுக்காகவே என்ன பண்ணக்கூடாது, தேவனை தேடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவை அதற்காக நம்ம இரட்சகர்னு சொல்லக்கூடாது. என் நோயிலிருந்து குணப்படுத்தி விட்டார், அவர் என் இரட்சகர் அப்படின்னு நம்ம சொல்றது கொஞ்சம் அற்பமா இருக்கும். ஆனா என் பாவங்களிலிருந்து அவர் என்னை விடுதலையாக்கி விட்டார், என்னை இரண்டாம் மரணத்திலிருந்து ரட்சித்து விட்டார், என்னை அவர் பரலோகத்திற்கு கூட்டி சேர்க்கிறார், கிறிஸ்துவுக்குள் அவர் என்னை கூட்டி சேர்க்கிறார், அவருக்கு மேலான, அதாவது வலது பாசத்திற்கு மேலானவைகளை தேட சொல்லியிருக்கார். இப்படிப்பட்டவைகளுக்காக அவரை தேடுவது எவ்வளவு மகிமையாக இருக்குது, அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த வசனங்கள்ல இருந்து நம்ம புரிந்து கொள்ள முடியுது. அடுத்தது என்ன இன்னொன்று பார்க்கலாம் அப்படின்னா, 34வது வசனத்துல ஒன்று கவனிக்கணும். அந்த பிசாசுகள் தம்மை அறிந்திருந்தபடியால் அவைகள் பேசுகிறதற்கு அவர் இடம் கொடுக்கவில்லை. பாருங்களேன், மக்களுக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனா யாருக்கு தெரியுது? பிசாசுகளுக்கு ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. என்ன தெரியுது அப்படின்னா, இயேசுவே தேவகுமாரன் தெரியுது. அதனால தான் அவருக்கு இடரலாக பல வேலைகளை செஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இன்னைக்கும் நம்ம இயேசு கிறிஸ்துவின் பின்னால் உண்மையும் உத்தமமாக போகும்போது தன் சிலுவையை தானே தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் சுமந்து கொண்டு செல்லும் பொழுது கட்டாயம் பிசாசானவன் என்ன பண்ணுவான்? முட்டுக்கட்டையா இருப்பான். எல்லா வேலைகளையும் நம்ம என்ன பண்ணோம், தடுக்கிற மாதிரி நடக்கும், இடுக்கண்கள் நடக்கும். ஆனா கடைசியில யாரு ஜெயிப்பா? நம்ம தான் ஜெயிப்போம். தேவன் நம்ம கூட இருக்கார், இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவரால் நாம் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம், அவருக்குள் நாம் என்ன நிலைத்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மளால என்ன பண்ண முடியும்? ஜெயிக்க முடியும். இந்த உலகத்துல உபத்திரவங்கள் வரதான் செய்யும், ஆனால் நம்ம ஜெயிக்க முடியும். ஜெயிக்கிறதுனா என்ன அப்படின்னா, உலக மனுஷர்கள் முன்னால ஜெயிச்சு காமிக்கிறது கிடையாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுக்கு முன்னால பாத்திரவான்களாக நிற்பதற்கு, அவர் வருவதற்கு ஆயத்தமாக மணவாளனுக்கு முன்னாடி எதிர்கொண்டு நிற்பதற்கு பாத்திரவான்களாக நிற்கிறது தான் என்னது? ஜெயிக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையாக இப்ப இருக்கின்றது. ஏன் அப்படின்னா பல நேரங்களில் நாம் வஞ்சிக்கப்பட்டு விடுகிறோம். நோய்க்காக அவரை தேடுறது, பொருளாதாரத்துக்காக அவரை தேடுறது, இன்னும் சொல்ல போனோம்னா நம்மளுக்கு அதாவது இருக்கிற இச்சைகளை தூண்டி விடுறதுக்காக அவர் என்ன பண்றது, அதுக்கும் இயேசுவை கூப்பிடுறது. அப்படிப்பட்டவர் கிடையாது அவர். அவர் எல்லாமே நடத்தினது எதற்கான? வசனத்தை உறுதிப்படுத்துவதற்காகவும் நம்மை மீட்டு ரட்சிப்பதற்காக தான் இதெல்லாம் ஒரு வழி. நொறுக்கப்பட்டு நம்ம அவர் பின்னாடி போவதற்காக கொடுக்கப்பட்ட வழிதான் இதெல்லாம். ஆனா அதையே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, பிரதானமா வைத்துக்கொண்டு அதை வைத்துக்கொண்டு நம்ம அவரை பின்தொடரக்கூடாது. அதனால இன்னைக்கு பார்த்த வசனங்கள்ல இந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். பிசாசுக்கே என்ன பண்ணுது, தேசு தேவகுமாரன் தெரியுது. ஆனா இன்று பல பேருக்கு கிறிஸ்துக்குள், அதாவது கிறிஸ்தவத்துக்குள்ள எப்படின்னா மதமா ஆக்குனவங்களுக்கு கிறிஸ்து தேவகுமாரன் சரியாக உணரவில்லை. உணர்ந்திருந்தாங்க அப்படின்னா அது மதத்திற்கு அப்பாற்பட்டது என்று புரிந்து கொண்டிருப்பார்கள். அதற்குன்னு தனியா மார்க்கங்களோ இல்லை அதற்குன்னு தனியாக ஒரு கோட்பாடுகளோ வைக்க மாட்டார்கள். ஏன்னா நம் கிறிஸ்துவானவர் எல்லாருக்கும் பொதுவானவர், அவர் மதத்திற்கு அப்பாற்பட்டவர், ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவர் உரியவர், தேவைப்படுகிறவர். அதனால இந்த காரியங்களெல்லாம் நம்ம சற்று தியானித்து பார்க்க வேண்டிய நேரமாக இருக்கிறது. 39வது வசனத்தை வாசிப்போம். கலிலேயா நாடெங்கும் அவருடைய ஜெப ஆலயங்களில் அவர் பிரசங்கம் பண்ணிக்கொண்டும் பிசாசுகளை துரத்தி கொண்டும் இருந்தார். அப்ப இதுல பார்த்தோம்னா பாருங்க, ஜெப ஆலயங்கள்லாம் போய் என்ன செய்யறாரு? அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டு இருந்தார். ஏற்கனவே நம்ம ஒரு சத்தியத்துல பார்த்துருக்கோம், ஜெப ஆலயத்துல போய் அவர் பிரசங்கம் பண்ணுவதற்கு இடம் கிடைக்குது, அதாவது வாய்ப்பு கிடைக்குது. ஆனா இன்றைக்கு தைரியமாக அவருடைய வசனத்தை பகிரங்கமாக நம்ம சொல்வதற்கு வாய்ப்புகள் உள்ளுக்குள்ளேயே என்ன பண்றாங்க, தடுக்கிறாங்க. ஏன்னா இவர்கள் சொல்லிட்டா வேற மாதிரி ஆயிருமோ, இது மக்களுக்கு ஏத்த மாதிரி இல்லாம ஆயிருமோ, மக்களுக்கு ஏற்ற மாதிரி சொன்னாதான் அவர்கள்லாம் இருப்பாங்க, மக்களுக்கு பயமுறுத்துற மாதிரி சொன்னா அது ஓடிடுவாங்க. ஆனா தேவன் பற்றி சொல்லும் பொழுது தேவனுடைய எல்லா பக்கங்களையும் நாம் என்ன பண்ணணும், சொல்ல வேண்டும். ஒரு பக்கத்தை மட்டும், அன்பானவரை மட்டும் காண்பித்தால் மக்கள் ஏமாந்து போவார்கள், வஞ்சிக்கப்படுவார்கள். இதை நம்ம தெள்ள தெளிவாக ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய காரியமாக இருக்கின்றது.
நம்ம பல நேரங்கள் என்ன பண்ணுவோம், மக்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு பிடித்த மாதிரி பிரசங்கம் பண்ணி கொண்டு வருகிறோம். அது மிகவும் தவறானது. எப்போ ஒரு பிரசங்கம் அவர்களை குத்துகிறதோ, பேதுரு குத்துகிற மாதிரி என்ன பண்ணாரு, பிரசங்கம் பண்ணார், முதல் பிரசங்கமே. ஆனா இன்னைக்கு பல வருடங்களாக மக்களை செழிப்புக்குள்ளதான் என்ன கொண்டு போயிட்டு இருக்குது, வசனங்கள் போய்கொண்டிருக்கிறது. அதை தான் அறிக்கை பண்ணவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பேதுருவோட பிரசங்கத்தை பார்த்தீங்கன்னா முதல் பிரசங்கமே உருவ குத்துகிறவர்களா எந்திரிச்சு என்ன கேட்பாங்க, நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட பிரசங்கத்தை இன்று நம்ம கேட்பதற்கோ காண்பதற்கோ ரொம்ப அரிதாக இருக்கின்றது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாகுது. உண்மையான பிரசங்கத்துக்கு, உண்மையான சத்தியத்திற்கு இன்று வெளியில வருவதற்கே என்ன ஆகுது, வாய்ப்புகள் கம்மியா இருக்குது. அப்படியே அவர்கள் சொன்னாலுமே ஏற்றுக்கொள்ள மனிதர்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறார்கள். ஆனாலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ன பண்ண முடியும், அதை கண்டு கொள்ள முடியும். இதை தான் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, பாலகருக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர்களால என்ன பண்ண முடியும், அதை ஏற்றுக்கொள்ள முடியும். யாருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது, ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகரால் ஏற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி ஞானத்தோட, அதாவது அந்த ஞானத்தின் உச்சக்கட்டத்தை அதன் பிள்ளைகளால் என்ன பண்ண முடியும், அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றார். அப்ப எவ்வளவு காலங்களானாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலைகளா இருந்தாலும் சரி, உண்மையாக அவர் பின்னால போனோம், அவருக்குள்ள நிலைத்திருக்கணும் அப்படின்னு நினைத்து விட்டார்கள்னா அவர்களுக்கு அந்த உண்மை சத்தியம் எப்படி வேண்டுமானாலும் எப்படி யார் மூலமாகவும் வந்து போய் அவர்களிடம் போய் சேர்ந்துவிடும். அடுத்தது இதுல ஒரு வசனத்தை நம்ம இன்னும் பார்க்காம இருக்கோம். நடுவில் ஒரு வசனம், எந்த வசனம் அப்படின்னா 35ஆம் வசனம். அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். அப்ப இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணியிருக்கிறார். ஜெபம் பண்ணி இருக்கிறார்னா அங்கே போய் அவர் பிதாட்ட ஜெபம் பண்ணியிருக்காருன்னா என்ன பண்ணியிருப்பாரு நம்ம நினைக்கணும். இந்த மக்கள்லாம் என் பின்னாடி வர்றாங்க, இந்த மக்களெல்லாம் நான் இன்னும் சிதறடிக்காம நான் அப்படியே பக்கத்துலேயே உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு அவர்களெல்லாம் ஒரு சர்ச்சு ஆரம்பிச்சு அவர்களை நான் பாதுகாக்கணும் அப்படின்னு நான் ஜெபம் பண்ணியிருப்பாரு? கட்டாயம் இல்லை. ஒவ்வொருவருக்காகவும் அவர் என்ன பண்றாரு, பாவ மன்னிப்பு கொடுப்பதற்காக அடுத்தடுத்து அடுத்தடுத்து தேவன் என்ன சொல்றாரோ அதை தான் அவர் செய்யறாரு. அந்த என்ன சொல்றாரு அப்படிங்கிறத கேட்கறதுக்கு தான் அவர் என்ன பண்றாரு, போய் ஜெபம் பண்றாரு.
தான் செய்வதை அவரிடம் தெரிவிக்கிறார். அவர் செய்ய போகிறதை தேவனிடந்தும் பெற்றுக்கொள்கிறார். அதை எப்படி அவர் எந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் பெற்றுக்கொள்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, அதிக இருட்டோடு எழுந்து வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் தனியே போய் என்ன பண்றாரு? ஜெபம் பண்ணுகிறார். இதுல என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, அதிகாலை அப்படிங்கிறது அது ஒரு நல்ல விஷயம்தான். அதனால அதிகாலையில மட்டும்தான் தேடினாதான் தேவனை கண்டுபிடிக்க முடியும், மற்ற நேரத்துல கண்டுபிடிக்க முடியாது அப்படிலாம் கிடையாது. அதிகாலையில தேடும் பொழுது அவரை இன்னும் அதிகமாக நாம் உணர முடியும். நம்முடைய மனது ஒருமுகப்படுத்தி அவரிடம் அதாவது நேராக நிறுத்தி வேற எந்த விதமான சிந்தையும் இல்லாமல் அவரிடம் சில அதாவது நேரத்தை செலவழிப்பதற்கு நம் மனது முழுமையாக இடம் கொடுக்கும். ஆனா பல நேரங்கள்ல, அதாவது மற்ற நேரங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா, பல சிந்தைகள் நம்மளை என்ன பண்ணிரும், இடையூறாக இருந்து நம்மை வேற எந்த அவரிடம் நேரடியாக, அதாவது அவரிடம் அவரை மட்டுமே நினைத்து பேசுவதற்கோ என்ன ஆகும், இடையூறாக இருக்கும். அதனாலதான் அதிகாலையில் அவரை போய் தேடுவதற்கு இன்னும் சுலபமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுவும் தனித்து போய் அவர் என்ன பண்றாரு, அவரோட ஜெபம் பண்றாரு. இது மாதிரி நாமும் தனியாக இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு அடிக்கடி நம்ம என்ன பண்ணணும், முற்பட வேண்டும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கூட்டத்திலிருந்து எப்படி நம்ம ஜெபம் பண்றோமோ அதே மாதிரியே அதே ஸ்லாங்ல அதே ஒரு டோன்ல தனியாகவும் இருந்து ஜெபம் பண்ணுவாங்க. அதாவது ஜெபம்னா ஒரே மாதிரி ஒரே ஸ்லாங்ல ஒரே வார்த்தைகளை போட்டு ஜெபம் பண்றது கிடையாது. இப்போ ஒரு வருடம் நம்ம பேசுறோம் அப்படின்னா ஒரே ஸ்லாங்லேயே ஒரே மாதிரியான வார்த்தைகளை பேசுறோம் இல்லை, எல்லா விதமான வார்த்தைகளையும் நம்ம பயன்படுத்துறோம். இன்னும் நெருக்கமானவர்களாக இருந்தா தன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் அவர்களிடம் என்ன பண்றோம், பகிர்ந்து கொள்கிறோம். அதை விட முக்கியமானவர் நம் தேவன். நம் பிதாவிடம் ஜெபம் பண்ணும் பொழுது எல்லா விதமான வார்த்தைகளும் சரி, எல்லா விதமான விஷயங்களும் சரி, காரியங்களையும் அவரிடம் தெரிவித்து அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறதையும் காத்திருந்து நாம் என்ன பண்ணலாம், பெற்றுக்கொள்ளலாம். அப்ப இன்னைக்கு நம்ம பார்த்த விஷயங்கள்ல எது எது முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று காரியங்களை பார்த்தோம். முதலாவது என்ன காரியம் பார்த்தோம்னா, அவருக்கு பின்னால வெறும் நோய் குணமாக்குவதற்கோ இல்லை குணமாகுவதற்கோ இல்லை ஏதாவது நமக்கு தேவைகளை சந்திப்பதற்கோ அவரை தேடக்கூடாது. அவரை முழுமையாக முழு ஆத்மாவோடும் முழு அன்போடும் நம்ம என்ன பண்ணணும், அவரை தேட வேண்டும். அவருக்குள் நிலைத்திருப்பதற்காக தேட வேண்டும். அவருடைய வசனங்களுக்காக தேட வேண்டும்.
அவருடன் ஐக்கியமாவதற்காக அவரை தேட வேண்டும். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிசாசுகளுக்கே என்ன தெரிஞ்சிருக்கு? அவர் தேவகுமாரன் தெரிந்திருக்கிறது. ஆனா அதால என்ன பண்ண முடியாது? அவருடைய வசனத்துல நிலைத்திருக்க முடியாது. இதுதான் நமக்கும் அவருக்கும், நமக்கும் அந்த பிசாசுகளுக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம என்ன பண்றோம்? அவரை விசுவசித்து அவருக்குள் நிலைத்திருந்து அவருடைய சாயலை நம்ம என்ன பண்ண போறோம்? பிரகாசிக்க போகிறோம். ஆனா பிசாசு என்ன பண்ணுது? அவரை தேவகுமாரன் என்று சொல்லுது. இன்றைக்கு நம்மளும் கிரியையில காமிக்காம அவருடைய சாயலை பிரகாசிக்காம நம்ம என்ன பண்ண முடியாது? அவரை விசுவசிக்க முடியாது. அப்படி மொட்டையா விசுவசிச்சோம், இயேசுதான் என்னுடைய இரட்சகர் அப்படின்னு மொட்டையா விசுவசிச்சுட்டு கிரியைகள் இல்லாம அவரில் நிலைத்திருக்காம இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம்னா, பிசாசு என்ன எப்படி விசுவசிக்குதோ அதே மாதிரிதான் நம்மளும் விசுவசிக்கிறோம்னு அர்த்தம். எந்த விதமான இது, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத விசுவாசம்தான் அது. அது பிரயோஜனம் இல்லாத விசுவாசங்கிறத விட அது அவிசுவாசம் கூட சொல்லலாம். அதனால நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கின்றது. மூன்றாவது காரியம்தான் நம்ம என்ன பார்த்தோம்? நாம் தனித்து ஜெபம் பண்ணுவதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். அதில் நம்மளோட எல்லா காரியங்களையும் அவரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி வளர்ந்து அவருக்குள்ள போவது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம அதிகமாக அவரிடம் பகிர்ந்து அவர் என்ன சொல்றார் அப்படிங்கிறதை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்ம பார்த்த சத்தியவசன சத்தியங்களை இவைகளை தான் நாம் பார்த்தோம். அடுத்த சத்தியத்துல நாம் இன்னொரு சத்தியத்தை நம்ம பகிர்ந்து கொள்வோம். நொறுக்கப்பட்டு நாம் அவர் பின்னாடி போவதற்காக கொடுக்கப்பட்ட வழிதான் இதெல்லாம். ஆனா அதையே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது?